அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்து மிக்க நல்ல ஒரு சுவையான ஒரு கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கஞ்சி வந்து நம்ம உடலுக்கு நரம்பு தளர்ச்சி, தலை சுற்று, அசதி எல்லாத்துக்குமே இந்த கஞ்சி செஞ்சு சாப்பிடுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இதுக்கு தேவையானது கொஞ்சம் புழுங்கல் அரிசி. நான் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி வேணால் பச்சரிசிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பாசி பயறு, பருப்பு இல்லை பயறு, பச்சை பயிறு, அது ஒரு உலக்குனா இது ஒரு உலக்கு எடுத்துக்கிடுங்க. ஒரு நீங்கள் எதில் அரிசி அளந்து எடுக்கீங்களோ அந்த அரிசி அளவுக்கு அந்த பருப்பும் எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் சீரகம் வெந்தயம் எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் பொடி வெங்காயம் எடுத்துக்கிடுங்க. கேரட்டு, குடமிளகா, பீன்ஸு, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக நறுக்கி வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் மல்லி புதினா எடுத்துக்கிடுங்க. நீங்கள் வந்து இந்த ஹெல்த்தி மிக்க கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உடலுக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு கொஞ்சம் இஞ்சி வெள்ளைப்பூடு இதிலே நான் பட்டையும் ஏலம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக்கி வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வத்தத்தூள், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் எடுத்து ஒரு வாணலி அடுப்பில் வச்சு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் இதை வதக்கிக்கிடுங்க. நல்லா அந்த காயை வதக்கிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டும் பட்டை கிராம்பு வேண்டாம், பட்டையும் ஏலமும் மட்டும் போட்டு இதில் அரைச்சி வச்சுக்கிட்டுங்க. அந்த பேஸ்ட்டை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. வதக்கி நல்லா வேக வச்சுக்கிடுங்க. இது அவ்வளோ உடலுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான கஞ்சி. நம்ம நோம்பு நெருங்குது, நோம்புக்கு கூட நீங்கள் இந்த கஞ்சி வச்சு நோம்பு திறந்துட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடலுக்கு அவ்வளோ நல்லது. தளர்ச்சிங்கிறதே இல்லாமல் அசதியும் தெரியாமல் இருக்கும். SB சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள். இந்த கஞ்சி நம்ம குக்கரில் போட்டு பருப்பையும் பயரையும் இந்த அரிசியும் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு ஒரு 3 விசில் வந்தோடனே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த காயை அதில் போட்டுட்டு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து திருப்பி கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வேக விட்டு நல்லா வெந்து மசிஞ்சிடணும். காய் ஏற்கனவே வதக்கிட்டோம் இல்லையா, அதனால் சட்டுன்னு வெந்துடும். நல்லா அப்புறம் ஒரு விசில் வர்ற மாதிரி போட்டு மூடி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி கட்டியாக பால் எடுத்து வச்சுக்கிடுங்க. அந்த பாலை அதில் கட்டியாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சி எடுத்து வச்சுட்டு நல்லா எல்லாமே வெந்து மசிஞ்சு நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு பார்த்துக்கிடுங்க, தேவைக்கேற்ப மட்டும் போட்டுக்கிடுங்க. இந்த கஞ்சி பார்த்திங்களா இப்போ எப்படி மசிஞ்சு போயிருக்குன்னு, காய்கறி எல்லாம் சேர்ந்து வெந்திருக்கும். நம்ம கஞ்சி நல்லா கொதித்து வெந்து வந்துட்டுன்னு தெரிஞ்ச பிறகு இந்த எடுத்து வச்சுருக்க பாலை ஊற்றிட்டு உடனே மூடி போட்டுருங்க. பாலை கொதிக்க விடாதீங்க. மூடி விட்டு நல்லா ஹெல்த்தி மிக்க இந்த கஞ்சியை சாப்பிட்டு பாருங்கள். நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு நல்ல கஞ்சியாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா பசியாற்றும், வயதானவர்களுக்கு நல்ல உடம்புக்கு ஹெல்த்தியை கொடுக்கும். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.